தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு முக்கிய செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. dravidar kazhagam தலைமை செயற்குழு இதைத்தான் கூறுகிறது என்று ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு முதல் பக்கத்தில் வெளிவந்திருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டம் பிஜேபி அரசின் புதிய முடிவால் தமிழ்நாட்டிற்கு ஏற்படும் மிகப்பெரிய பாதிப்புகளை பாரீர் என்ற அந்த செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம் தோழர். அதாவது நேற்று தலைமை செயற்குழு பற்றி நம்ம பேசும்போது அந்த தீர்மானத்தை விளக்கமாக படித்தோம். அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை மாநில கட்டமைப்புகளில் உருவாக்குறது அப்படிங்கிறத இன்றைக்கி அது குறித்து பல்வேறு முக்கிய செய்திகள்லாம் வெளிவந்திருக்கின்றன. அதாவது நூறு நாளுங்கிறத நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஆக்குறோம் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு ஒரு ஒரு தேனை தடவி உள்ள விஷத்தை ஊற்றுற மாதிரி அதனுள் பல்வேறு செயல்களை செஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய பெயர் மாற்றமே அதனுடைய முதல் கோணல். அது வந்து ஒரு வன்மம், அந்த வன்மத்தின் காரணமாக மாற்றி தேவையில்லாமல், அதாவது எல்லாத்துலேயும் சமஸ்கிருதத்தில் மட்டுமே பேர் வைப்பாங்க. ஆனால் இதில் சமஸ்கிருதத்தையும் இங்கிலீஷையும் சேர்த்து ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த ராம் அப்படின்னு ஒரு வார்த்தையை உச்சரிக்க வேண்டும் என்பதற்காக அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்குது. இதை இல்லாமல் நேரடியாக என்ன விளைவுகள் வந்திருக்குங்கிறது தான் இன்றைக்கி முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே இருக்கிற நிதிச்சுமையில் சுமார் நாலாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாக செலவாகும், கூடுதலாக செலவாக போகுது.
கூடுதலாக கொடுக்கணும். ஆமாம் ஆமாம் ம்
ஏன் அப்படின்னா நாற்பது விழுக்காடு பணத்தை மாநில அரசு தர வேண்டும் என்று இவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இது இது வந்து இருக்கிற நெருக்கடியில் இது ஒரு பக்கம் அப்படின்னா இன்னும் பல்வேறு விஷயங்கள் அதில் இருக்குது. அதாவது இது வரைக்கும் வந்து எந்தெந்த பணிகளெல்லாம் வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் செய்யலாங்கிறத மாநில அரசு, குறிப்பாக ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அந்த ஊர் ஊராட்சி மன்ற தலைவரோ செயலாளரோ அவங்க வந்து பிடிஓ கிட்ட வந்து அனுமதி வாங்கி செய்வாங்க. அப்போ பல்வேறு செய்திகள் மாநில அரசினுடைய திட்டங்களுக்கு அந்த மனித உழைப்பு பயன்பட்டது. இப்போ என்னென்னா எல்லாமே ஒன்றிய அரசு முடிவு பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா ஏற்கனவே இப்போ ஒரு பஞ்சாயத்து கூடம் கட்டுறோம், ஒரு ரேஷன் கடை கட்டுறோம், ஒரு உள்ளூர் சாலை சின்ன சாலை போடுறோம், ஒப்பந்ததாரர் இல்லாத சாலை கிராம சாலை போடுறோம், அல்லது அரசுக்கு சொந்தமான ஒரு கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா அந்த பணிகளுக்கெல்லாம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலிருந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ அதை பயன்படுத்த முடியலன்னா அதற்கென்று தனியாக அரசு வந்து செலவு பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இதுக்கு பயன்படுத்த முடியாது.
கூடுதலாக அதில் இன்னொன்று இருக்குது. இப்போ ஒரு திட்டம் நம்ம போட்டு மாநில அரசு திட்டத்தை போட்டு அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த திட்டத்தில் கூடுதலாக ஒரு திட்டத்தை, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொல்ல மாதிரி ஒரு கிராமத்தில் ஒரு தெருவை சீர்படுத்தி போயிட்டுருக்கிறப்ப பக்கத்தில் புதுசாக ஒரு இடம் அந்த பகுதிக்கு வந்திருக்காங்கன்றப்ப அந்த இடத்துக்கு ஒரு வழி விடலாம் அப்படின்றதுக்காக அதை நம்ம கூடுதலாக அந்த திட்டத்தை போட்டோம்னா முதல்லாம் வந்து ஒன்றிய அரசு அதுக்கு நிதி கொடுத்துருது. ஆனால் இப்போ முழுமையாக அதை நிராகரித்து அந்த திட்டத்திற்கு மாநில அரசு தான் அதை கொடுக்க வேண்டும் என்று மாநில அரசு தலையில் தான் இதையும் சுமத்தி இருக்கிறது தான் இந்த திட்டத்தில் வந்திருக்கு.
குறிப்பாக இப்போ இந்த கலைஞர் கனவு இல்லம் அப்படின்னு ஒரு திட்டம்னா அதுக்கு வந்து தேவையான மனித உழைப்புகள் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த நூறு நாள் வேலையிலிருந்து செஞ்சிருவாங்க. ஒரு ஒரு குறைந்தபட்ச ஒரு தொகை பட்ஜெட்டில் ஒரு வீடு கட்டுறோன்னா அந்த வீட்டு அதுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு இதிலிருந்து செஞ்சிருவாங்க. இப்போ என்னென்னா இப்போ அந்த வேலை செய்ய முடியாது. அப்போ கலைஞர் கனவு இல்லத்துக்கு இந்த தொகையும் சேர்த்து மாநில அரசு செலவு செய்ய வேண்டி இருக்குது, ஒரு சுமை இருக்குது. அதனால் இந்த திட்டங்கள் வந்து வெற்றிகரமாக நடத்துவதிலே ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறதை இன்றைய தலைப்பு செய்தி கூறுகிறது.
இன்னொன்று அதில் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஒன்று இருக்குது. அந்த இதையும் இன்றைக்கி விடுதலையில் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழே எந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இதுவரைக்கும் அந்தந்த கிராம ஊராட்சிகளில் உள்ளவர்கள் அதை முடிவு செய்தனர். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் கிராமத்தில் ஒரு திட்டம் இந்த திட்டத்தின் கீழ் செய்யப்படணும்னா அந்த கிராம ஊராட்சி தலைவர் உறுப்பினர்கள் அவங்க சேர்ந்து அந்த கிராம சபையில் முடிவெடுத்து இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கான வேலை திட்டத்தை ஆரம்பிப்பாங்க. ஆனால் இப்போது இவங்க கொண்டு வந்திருக்க இந்த திட்டத்தின் காரணமாக இது மாதிரி கிராம ஊராட்சிகள் இந்த முடிவை எடுக்க முடியாது. இந்த திட்டத்தினை யாருன்னா ஒன்றிய அரசே நேரடியாக கொடுக்கும், அதுக்கு அந்த திட்டத்தின் கீழ் தான் வேலை செய்யணும்னு என்பதையும் இதில் கொடுத்துருக்கிறது தான். இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக தான் இருக்கிறது என்பதை தான் இன்றைக்கு செய்தி மிக முக்கியமாக சுட்டி காட்டியிருக்கிறது.
ரெண்டாவது செய்தி, வரவேற்கத்தக்க சட்டம் என்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது மதவாதம், மதம் சார்ந்த வெறுப்பு பேச்சு செயல்பாடுகளுக்கு எதிராக karnataka அரசு ஒரு புதிய மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது.
ஆமாம்
அந்த மசோதா வந்து நேற்று குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேறி இருக்கிறது. அதாவது வெறுப்பு பேச்சு வந்து மதம் சார்ந்த வெறுப்பு பேச்சுகளை பேசினால் அதுக்கு வந்து சட்டப்படியான தண்டனை, கூடுதலான தண்டனை அளிப்பதற்கு அந்த சட்டம் வந்து வழிவகுக்கும்.
ஆமாம்
குறிப்பாக மத விழாக்களில் சம்மந்தம் இல்லாதவங்களெல்லாம் கூப்பிட்டு இது பண்ணுறது, அதை வச்சு அரசியல் தூண்டுதலுக்காக பேசுறது, இவற்றையெல்லாம் தடை செய்ய அந்த சட்டம் பயன்படும். அதனால் வரவேற்கப்பட்டது.
ஏழு ஆண்டுகள் தண்டனை கொடுக்கலான்னு சொல்லி தான் இந்த சட்டம் வருது. இப்போ இந்த குரல் வாக்கு எடுத்தது.
ஆமாம்,
இதே போன்ற சட்டத்தை தமிழ்நாட்டிலும் தமிழக அரசு கொண்டு வருமானால் இந்த திருப்பரங்குன்றத்தில் இவர்கள் அழிச்சாட்டியம் செய்வதை போன்று மற்ற இடத்திலும் நிகழாமல் தடுப்பதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம்.
இருக்கும்.
இதில்
நம்முடைய தலைவர் அவர்கள் விழுப்புரம் விழுப்புரத்தில் சில நாட்களுக்கு முன் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் ஆற்றிய உரை பற்றிய செய்தி வெளியாகி இருக்கிறது. அதில் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பஞ்சாயத்து தேர்தல் கூட நாங்கள் நிற்க மாட்டோம், வலியுறுத்தியே பதவிகள் கொடுத்தாலும் நாங்கள் ஏற்க மாட்டோம். ஆனால் யார் வெற்றி பெற்றால் மக்களுக்கு நன்மை ஏற்படும் என்பதை அக்மார் முத்திரை குத்துவது மட்டும்தான் எங்களுடைய வேலை அப்படின்னு தெரிவிச்சிருக்கார். அந்த செய்தி வந்திருக்குது.
தி.மு.க வெற்றியில் தீர்மானமாகவே இருப்போம் என்று இன்றைக்கு விடுதலை தலையங்கம் எழுதியிருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் dravidar kazhagam நிறைவேற்றிய தீர்மானங்கள் என்பவை வெறும் சம்பிரதாயமானவை அல்ல, காலத்தை வென்று நிற்பவை. இன்னும் சொல்லப்போனால் எதிர்காலத்தில் அரசுகளால் சட்டமாக்கப்பட்டவை என்று ஆரம்பித்து இன்றைக்கு விடுதலை தலையங்கம் வந்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
ம்
அதாவது குறிப்பாக நடக்க இருக்கிற அந்த சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு இயல்பான வர தேர்தல் இல்லாமல் இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டத்திற்கும் இந்த நாட்டில் சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தத்துவத்துக்கும் இடையிலான ஒரு தேர்தல் அப்படிங்கிறத வந்து விளக்கியிருக்காங்க. பிளவுவாத மூலம் இந்தியாவினுடைய முன்னேற்றத்தை பின்னுக்கு இழுக்கும் அந்த மதவாத சக்திகளுக்கு எதிராக கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றே தீர வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி, திராவிடர் கழகம்ங்கிறது வந்து ஒரு அரசியல் கட்சி அல்ல, ஆனால் இவர்கள் தான் வர வேண்டும் என்பதில் மிக கவனமாக மக்களிடம் கருத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த கடமையை நாம் செய்ய வேண்டும் என்று தோழர்களை கேட்டுக்கொள்கிறது.
ஆம், அந்த தலையங்கத்தின் இறுதியில் பார்த்தீர்கள் என்றால் ஒட்டுமொத்தமாக பிஜேபி எனும் பாசிச ஆணியை வேரையே வெட்டி தூக்கி எறியும் கடமையை தந்தை பெரியாரின் திராவிட பூமியாம் தமிழ்நாடு செய்து இந்தியாவுக்கே வழிகாட்டப் போகிறது என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. கருஞ்சட்டை தோழர்களே, களத்தில் இறங்குவீர், கடமையாற்றுவீர். இதுவரை காணாத பெருவெற்றியை திமுகவுக்கு கிடைக்கச் செய்ய உழைப்பீர், உழைத்து கொண்டே இருப்பீர் என்பதுதான் இந்த சிறப்பு தலைமை செயற்குழுவின் முக்கிய தீர்மானத்தின் சாரமாகும் என்று விடுதலை தலையங்கம் முடித்திருக்கிறது. தோழர்கள் இதனை கவனத்துடன் படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் சில முக்கிய செய்திகளை குறும் செய்திகளாக பார்க்கலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பக்கம் கொண்ட கீழடியின் ஆய்வறிக்கையை வெளியிட வேண்டும் என்று மாநிலங்களவையில் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்.
டில்லியில் காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்துவதில் அரசு நிர்வாக அமைப்புகள் தோல்வி அடைந்து விட்டதாக உச்சநீதிமன்றம் கடுமையாக விமர்சித்துள்ளது.
மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலம் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் ரூபாய் அறுநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளதாக புத்தாண்டுக்கான மகளிர் சுய உதவிக் குழு பொருட்கள் கண்காட்சியில் அந்த கண்காட்சியை தொடங்கி வைத்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
ஓய்வூதிய குழுவின் இடைக்கால அறிக்கை தொடர்பாக அமைச்சர்கள் ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளனர்.
அணுசக்தி துறையில் தனியார் அனுமதிப்பது நாட்டிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறும் என்று சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் காசி விஸ்வநாதர் உள்ளிட்ட பல முக்கியமான கோயில்கள் உள்ளன. இவற்றில் பல்வேறு பிரிவுகளின் துறவிகளுக்கான மடங்கள், தர்ம சத்திரங்களும் உள்ளன. இவை அனைத்துக்கும் வாரணாசி மாநகராட்சி வரி வசூலிக்கிறது. வரி பாக்கி தொடர்பான மாநகராட்சி கால அவகாசத்துடன் நோட்டீஸ் அளித்திருந்தது. வரி செலுத்தாதவர்களுக்கு ஜப்தி அறிவிப்பும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் வழங்கப்பட்டது. இதற்கு துறவிகளும் மடங்களின் தலைவர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
திருப்பரங்குன்றம் தீப வழக்கில் தனி நீதிபதி அதிகார வரம்பை மீறி செயல்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு மேல்முறையீட்டில் குற்றம் சாட்டியுள்ளது.
காங்கிரஸ் கட்சியில் முக்கிய முடிவுகள் எடுக்கும் உயர் அதிகார அமைப்பான செயற்குழுவின் கூட்டம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.
கடைசி பக்கத்தில் ஒரு இன்றைக்கு காலை வந்த ஒரு முக்கிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ம்
ரொம்ப கவனத்துக்குரிய செய்தி. அது திருப்பரங்குன்றம் செய்தி பரவலாக பேசப்பட்டது. இந்த செய்தி பெரும்பாலான மக்களால் வந்து கவனிக்கப்படாத செய்தி.
ஆமாம்
அதே போன்ற ஒரு விஷமமான வேலையை அந்த தனி நீதிபதி திண்டுக்கல் மாவட்டத்திலும் செய்திருக்கிறார். அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் அப்படி ஒரு கோயிலே இல்லை. பெருமாள் கோயில்பட்டி என்று ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து மண்டு கருப்பண்ணசாமின்னு ஒரு கோயிலே இல்லை. அது ஒரு பசங்க விளையாடுற இடம், உட்காந்து பஞ்சாயத்து பேசுகிற இடம். அந்த இடத்தை ஆக்கிரமிக்க சில பேர் முயற்சி பண்ணாங்க. இல்லை இது ஊர் பொது இடமா இருக்குது, அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இதுவாகி அதோட நிறுத்தி அது வந்து அரசு, மாநில அரசினுடைய வருவாய்த்துறையினுடைய புறம்போக்கு இடம். அந்த இடத்த வந்து தாசில்தார் லாக் பண்ணி வச்சுருக்காரு. அந்த இடத்துல திடீர்னு வந்து தீபம் ஏற்றுனேன், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு போய் கேட்டு இவர் உடனடியாக கலெக்டருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அவங்க போய் சேரவே இல்லை. அப்படி கொடுத்துட்டு அடுத்து உடனடியாக அவங்க பதில் எதுவுமே இல்லை, உடனடியாக அவங்களுக்கு அனுமதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். மாநில அரசு திருப்பரங்குன்றத்தில் எடுத்த அதே நிலைப்பாட்டை இங்கேயும் எடுத்து அதை வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு தடுத்திருந்தாங்க. அது தொடர்பாக அவர் வந்து இந்த தனி நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்பையும் மேல்முறையீடு சென்றிருந்தார்கள். இன்றைக்கு அந்த மேல்முறையீட்டை ஒப்புக்கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு இந்த தனி நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவருடைய தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. அது இன்றைக்கு வந்திருக்கின்ற ஒரு முக்கிய செய்தி.
ஆம், அந்த தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் என்பவர் யார் என்று சொன்னால், பிறப்பில் ஏற்றத்தாழ்வை உருவாக்கும் மனு தர்ம நூலை உதாரணம் காட்டி வழக்குகளை சுட்டிக்காட்டி ஒன்றிய அரசுக்கு கருத்து தெரிவித்தவர் தான்.
இது போன்ற ஏராளமான செய்திகள் இருக்கின்றன, முக்கிய கட்டுரைகள் இருக்கின்றன. அனைத்தையும் வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற செய்தி உரையாடல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், முக்கிய நேர்காணல்கள், பொதுக்கூட்ட மற்றும் மாநாட்டு கருத்தரங்க உரைகள் ஏராளமாக Periyar vision ஓடிடியில் தொடர்ச்சியாக ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.